நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல்.
வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஆவணி மாதம் 9ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். பிரிட்டிஷ் கொலம்பியாவில் ஸ்கியாமோஸ் பகுதியில் அமைந்துள்ள பாலத்தில் விபத்து. டொரண்டோவில் முதியவர்களை ஏமாற்றி மோசடி செய்த பெண். எங்கள் கட்சி பலமாக இருக்கும்போது நாங்கள் பிச்சை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை என ரவூப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். தபால் ஊழியர்களின் விடுமுறை ரத்து செய்யப்பட்டது. இந்தியாவின் சிறந்த முதலமைச்சர்கள் பட்டியலில் 4வது இடத்தில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின். நேபாளத்தில் உயிரிழந்த 24 இந்தியர்களின் உடல்களை சிறப்பு விமானத்தில் கொண்டுவர ஏற்பாடு. கர்நாடக மாநில முதல்வர் பதவியில் இருந்து சீதாராமையாவை மாற்றுவது குறித்து காங்கிரஸ் ஆலோசனை. காதலனோடு சென்று சூப்பர் ஸ்டாருக்கு கல்யாண அழைப்புதழ் கொடுத்தார் நடிகை மேகா ஆகாஷ். இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தின் ஸ்கியாமோஸ் பகுதியில் அமைந்துள்ள RW prune என்ற பாலத்தில் ஏற்பட்ட விபத்தில் ட்ரக் வண்டி ஒன்று பாலத்தை உடைத்துக் கொண்டு நீரில் மூழ்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வாகனத்தில் சாரதி மட்டும் பயணித்திருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விபத்தில் சிக்கிய சாரதியை இதுவரையில் கண்டுபிடிக்கப்படவில்லை. தீயணைப்பு படையினர், மீட்பு பணியாளர், போலீசார் உள்ளிட்ட பலரும் குறித்த சாரதியை மீட்கும் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். இந்த விபத்தினால் பாலத்திற்கு பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து காரணமாக குறித்த பாலத்தின் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. கனடாவின் டொரண்டோவில் முதியவர்களை ஏமாற்றி மோசடிகளில் ஈடுபட்ட பெண் ஒருவரை போலீசார் தேடி வருகின்றனர். பேரப்பிள்ளைகளுக்கு ஆபத்து என கூறி இந்த பெண் முதியவர்களிடம் மோசடி செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நீதிமன்றில் வங்கி அட்டையை சமர்ப்பிக்க வேண்டும் என கூறி முதியவர்களிடம் வங்கி அட்டை விவரங்களை பெற்றுக்கொண்டு பணத்தை மோசடி செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சந்தேக நபரின் புகைப்படம் ஒன்றையும் போலீசார் வெளியிட்டுள்ளனர். இந்த பெண் தொடர்பிலான தகவல்கள் ஏதேனும் தெரிந்தால் உடனடியாக போலீசாருக்கு அறிவிக்குமாறு கோரப்பட்டுள்ளது. சஜித் பிரேமதாசாவை ஜனாதிபதியாக வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று முஸ்லிம் காங்கிரஸ் தீர்மானம் எடுத்த பிறகு அதில் ஒளிந்து விளையாடுவதற்கு யாருக்கும் இடம் கிடையாது என்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். எங்களது கட்சி பலமாக இருக்கும்போது நாங்கள் பிச்சை வாங்க வேண்டிய அவசியமில்லை. அடுத்து அரசாங்கத்தில் எனக்கு அமைச்சு பதவி இல்லாமல் வந்தாலும் ஒரு பலமான அரசியல் தலைமையாக என்னால் செயற்பட முடியும் என ரவூப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். அனைத்து தபால் ஊழியர்களின் விடுமுறையும் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் மாதம் நடைபெற உள்ள இலங்கை ஜனாதிபதி தேர்தல் நிறைவடையும் வரை இலங்கை தபால் ஊழியர்களின் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்கே தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான செயற்பாடுகளை கருத்தில் கொண்டு அவர்களின் விடுமுறையை ரத்து செய்ய தீர்மானிக்கப்பட்டதாக ராஜித ரணசிங்கே தெரிவித்துள்ளார். எவரேனும் அத்தியாவசிய காரணங்களுக்காக விடுமுறை எடுக்க வேண்டுமாயின் மாகாணத்திற்கு பொறுப்பான பிரதி தபால் மா அதிபரின் அனுமதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்கே தெரிவித்துள்ளார்.
இந்தியா டுடே நாளிதழ் நாடு முழுவதும் கருத்து கணிப்பு எடுத்து இந்தியாவில் சிறப்பாக செயல்படும் முதலமைச்சர் யார் என்ற முடிவுகளை வெளியிட்டுள்ளது. இதில் நாட்டிலேயே சிறந்த முதலமைச்சர் என உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இரண்டாவது இடத்தில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் சிறப்பாக செயல்படுவதாகவும், மூன்றாவது இடத்தில் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி செயல்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் நான்காவது இடத்தில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் உள்ளார். அவரை அடுத்து ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு ஐந்தாவது இடத்தில் உள்ளார். நேபாளத்தில் பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்க பிரதமர் மோடி உத்தரவிட்டுள்ளார். கடந்த வெள்ளிக்கிழமை நேபாளம் போக்ரா பகுதியில் இருந்து காத்மாண்டுவிற்கு சென்று கொண்டிருந்த 43 பேர் கொண்ட பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து ஆற்றில் விழுந்தது. இந்த விபத்தில் 27 பேர் உயிரிழந்தனர். அவர்களில் 24 பேர் இந்தியர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கர்நாடக முதல்வர் சித்தராமையா மீது நில மோசடி வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதால் அவருக்கு பதிலாக வேறு ஒருவரை முதல்வராக நியமிக்கலாமா என காங்கிரஸ் மேலிடம் ஆலோசனை நடத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த கூட்டத்திற்கு பின்னர் டி.கே. சிவகுமார் செய்தியாளர்களிடம் கூறும்போது, கர்நாடக அரசியல் நிலவரம் குறித்து மேலிட தலைவர்களுடன் ஆலோசனை நடத்தினோம். காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் அனைவரும் சித்தராமையாவிற்கு ஆதரவாக இருக்கிறோம். இப்போதைக்கு அவர் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்யும் பேச்சுக்கே இடமில்லை. பாஜகவினர் திட்டமிட்டு புகார்களை கூறி வருகின்றனர். இதையெல்லாம் சட்டப்படி எதிர்கொள்வோம் என்றார். நடிகை மேகா ஆகாஷும் தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவராக இருந்த திருநாவுக்கரசரின் மகன் சாய் விஷ்ணுவும் கடந்த 6 ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளார்கள். மேகா ஆகாஷ் சாய் விஷ்ணு ஜோடியின் திருமணம் வருகிற செப்டம்பர் மாதம் 15, 16 ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளது. இவர்களது திருமணத்திற்கான ஏற்பாடுகள் தற்போது தடபுடலாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நடிகை மேகா ஆகாஷ் தனது வருங்கால கணவருடன் சென்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை அவரது இல்லத்தில் சந்தித்து அவருக்கு திருமண அழைப்பிதழை கொடுத்துள்ளார். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
யாருக்கும் சொல்லாம உன் நெஞ்சுக்குள்ள இடம் பிடிச்ச உன்னால தன்னால எந்த பக்கம் காணும் போதும் வானம் ஒன்று. அடடா மழடா அட மழடா, அழகா சிரிச்சா புயல் மழடா. வணக்கம், நான் உங்க பின்னணி பாடகன் ராகுல் நம்பியார். ஊடக போராளி வழங்கும் Easy Entertaining Night happening on September 28th at Tamil Isai Kalamandram, Scarborough. கண்டிப்பா இந்த ஷோ மிஸ் பண்ணாதீங்க. வண்டர்ஃபுல்லான அருமையான சாங்ஸ் உங்களுக்கு வழங்கப்படும். என்னோட சேர்ந்து இது இன்னொரு opportunity for me to collaborate with all the Tamil Canadian musicians. So I'm really looking forward. Be there, let's have some fun.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை?
என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே $200 அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா $200 போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.